திருப்பூர் மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தத்தை ஆதரித்து நடிகை நமீதா தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். வேலம்பாளையம், போயம்பாளையம், செட்டிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பின்னலாடை நிறுவனங்களுக்கு சென்ற நடிகை நமீதாவை ஆரத்தி எடுத்து அவர்கள் வரவேற்றனர். அங்கு பணியில் இருந்த ஊழியர்களிடம் கலந்துரையாடிய நமீதா அவர்களின் பணிகள் குறித்து கேட்டறிந்து மத்திய அரசின் சாதனைகள் குறித்து விளக்கி பேசினார். தொடர்ந்து செட்டிப்பாளையத்தில் குடியிருப்பு பகுதிகளுக்கு சென்று மத்திய அரசின் திட்டங்களை எடுத்து கூறி பாஜக வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தத்திற்கு அவர் வாக்கு சேகரித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் அனைவரது கைகளிலும் ஸ்மார்ட் போன், இன்டர்நெட், வைஃபை வசதிகள் இருக்கும் அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வரப்பட்டுள்ளதாக நமீதா தெரிவித்தார்.
எனக்கு ஏன் எனர்ஜி வர மாட்டேன்? கண்டிப்பா இருக்கும். இப்போ 10 வருஷம் முன்னாடி உங்களுக்கு என்ன வசதி இப்போ கடைசியா 10 வருஷத்துல வந்தாச்சுன்னு இப்போ சொல்ல போறேன். இப்போ உங்க பாருங்க, உங்க எல்லாம் கையில என்ன இருக்கா? போன் இருக்கு இல்லையா? நார்மல் போன் கிடையாது, டப்பா போன் கிடையாது, ஸ்மார்ட் போன் இல்லையா? எல்லாம் கையில ஸ்மார்ட் போன் இருக்கு. ஸ்மார்ட் போன்ல வைஃபை இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.